ஹலோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பகோடா போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டன் அரை கிலோ வாங்கி நல்லா பொடி பொடியாக போட்டு எடுத்து வந்திருக்கேன். அந்த நல்லியை கூட நான் மட்டன் பகோடாவே போட்டாங்க. ஏன்னா பகோடா போட்டால் பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சரி சிக்கன் தான் பிரியாணி செய்கிறமே, அதனால் மட்டன் வந்து பகோடா போடலாம் சொல்லிட்டு 65 மாதிரி போட்டு எடுத்தாச்சு. நல்லியை கூட 65 போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் வீடியோவில் பாருங்கள். பிரியாணி பார்த்தீங்கன்னா இப்போ தான் தம் உடச்சேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப லஞ்ச் வீடியோ ரொம்ப லேட் ஆகிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே கோவிலுக்கு போகிற வேலை இருந்ததுங்க. காலையில் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிருந்தோம் நாங்கள். சாமியெல்லாம் பார்த்துருக்கிறதுக்கு வீட்டுக்கு வரதுக்கு ஒரு 10 மணி போல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ஒரு சில வேலையெல்லாம் இருந்தது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் மார்க்கெட்டே போனோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட் தான் போனேன். சரி கடம்பா கேட்டுட்டு இருந்தாங்க. சரி வாங்கி செய்யலாம், கடம்பா வாங்கி செய்யலான்னு போனாக்கா எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. நாங்கள் ரொம்ப லேட்டு இன்றைக்கி போனது. சரி வேறு வழி இல்லாமல் வெளியே வந்துட்டு சிக்கன் வாங்கி சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து 65 போட்டுடலாம் சொல்லிட்டு மட்டன் தான் வாங்கினேன். மட்டன் 65 போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்களா. அதனால் பசங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி இன்னைக்கு தான் கடம்பா கிடைக்கல இல்லைங்களா, சரி மட்டன் வாங்கலாம். சரி மட்டன் அரை கிலோ சிக்கன் 1 கிலோ வாங்கி சிக்கன் 1 கிலோ பிரியாணி செஞ்சுட்டு மட்டன் பார்த்தீங்கன்னா அந்த நல்லியை கூட நாங்கள் வந்து 65 பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும், நல்லி மட்டன் நல்லியை கூட நான் 65 பண்ணியிருக்கேன். செம்மையாக இருக்குதுங்க. 65 சூப்பராக இருக்குது. நான் வந்து 65 மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நல்லா ஒரு பக்கெட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு ரெசிபி கண்டிப்பாக போட்டுருவேன் கூடிய சீக்கிரம். நான் ரெடி பண்ண வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், இருந்தாலும் கூடிய சீக்கிரம் போடுறேன், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அப்புறம் எப்பயும் போல் ஆனியன் ரைத்தாவும் அவிச்ச முட்டையும் வச்சாச்சு. பிரியாணினா அந்த அவிச்ச முட்டை வச்சா தான் பிரியாணி செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து துணி துவைக்கிறது, எக்ஸ்ட்ரா வேலைலாம் இருந்துங்க. பெட்ஷீட் அலசி போடுறது, ஸ்க்ரீன் வாஷ் பண்ணுறதுன்னு நிறைய வேலை இருந்தது. இன்றைக்கி சண்டேல ரெஸ்ட்டே இருக்காதுங்க எனக்கு. மற்ற நாள் கூட ரெஸ்ட்டு கிடைக்கும், சண்டே ரெஸ்ட்டே கிடைக்காதுங்க. அப்புறம் சமையல் செம்மையாக ஒரு லஞ்சு முடிச்சுட்டு இப்போ தான் ஒரு 3 மணி போல் தாங்க சாப்பிடவே உட்காந்தோம் எல்லாருமே. நாங்கள் லேட் ஆகிடுச்சு. காலையில் ஹோட்டல்லேயே சாப்பிட்டு வந்துட்டோம். கோவில் போயிட்டு வர சொல்ல ஹோட்டல்லேயே சாப்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் கையோட பார்த்தீங்கன்னா சமையல் முடிச்சுட்டு கிச்சன் வேலையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அழகாக சாப்பிட்டுட்டு இப்போ தாங்க ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. காலையிலேருந்து செம்ம வேலைங்க, கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாமல் டைட்டாக போயிட்டு இருக்குதுங்க. எனக்கு இதுக்கு மேலே தாங்க டிவியே பார்க்கணும். Thank you.